வணக்கம். ரமண மகரிஷியின் உள்ளது 40 தெளிவெண்பா பாடலில் 36வது பாடலிலிருந்து பார்வையிடுவோம். நாம் உடல் என்று எண்ணில் அல நாம் அது என்று எண்ணுவது நாம் அதுவாய் நிற்பதற்கு நற்றுணையே ஆம். என்றும் நாம் அது என்று எண்ணுவது ஏன்? நான் மனிதன் என்று எண்ணுமோ நாம் அதுவாய் நிற்கும் அதனால். சாதகத்திலே துவிதம், சாத்தியத்தில் அத்துவிதம், ஓதுகின்ற வாதமதும் உண்மையல்ல. ஆதரவாய் தான் தேடும் காலும் தன்னை அடைந்த காலத்தும் தான் தசமன் அன்றி யார்தான். வினை முதல் நாமாயின் விளை பயன் துய்ப்போம். வினை முதல் ஆரென்று வினவி தன்னை அறிய கர்த்தத்துவம் போய் கரும மூன்றும் கழலும் நித்தமாம் முத்தி நிலை. பத்தன் நான் எண்ணுமட்டே பந்த முத்தி சிந்தனைகள். பத்தனர் என்று தன்னை பார்க்குங்கால் சித்தமாய் நித்தமுத்தன் தான் நிற்க நிற்காதேல் பந்த சிந்தை முத்தி சிந்தை முன்னிற்குமோ? உருவம் அருவம் உரு அருவம் மூன்றுமாம் உருமுத்தி என்னில் உரைப்பன். அருவம் உருவம் உரு அருவம் ஆயும் அகந்தை உரு அழிதன் முக்தி உணர். நன்று.